சித்திரை கனி சித்திரை 1ஆம் தேதி பார்க்கறதுனால நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும்,
என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை இப்போது பார்க்கலாம்.
அக்கா, அண்ணா மற்றும் நண்பர்களுக்கு வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
சித்திரை கனி பார்க்கிறதுங்க நம்ம முன்னோர்கள் ஆரம்பித்து வச்சாங்கங்க.
இப்போ எங்கள் வீட்டிலலாம் பெரியவங்க
பரம்பரையாக வழி வழியாக
சொல்லி கொடுத்ததுங்க. இப்போ இது எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குடும்பமும் நம்மளும் வந்துட்டு ஒற்றுமையோடையும் செல்வ வளத்தோடையும் மகிழ்ச்சியோடையும் நிம்மதியோடையும் இருப்போம் அப்படிங்கிறதுக்காக இது வந்து பண்ணுறதுங்க. இப்போ இதில் என்னென்னலாம் நம்ம பண்ண போகிறோம், இது என்னென்னலாம் வைக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
பங்குனி 31ஆம் தேதி இரவு
வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணிடணுங்க. நம்ம பூஜை ரூமெல்லாம் சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சுட்டுங்க. இப்போ நம்ம ஒரு தட்டில் வந்துட்டு முக்கனிகள் வைக்கணுங்க. மா, பலா, வாழை அப்படின்னு வைக்கணும். கூட மற்ற பழங்களும் நம்ம வச்சுக்கலாங்க. அது இல்லாமல் வந்துட்டு நீங்கள் வந்து
தானியங்களும் பயிர் வகைகளும் வைக்கலாங்க.
அதில் வந்து நீங்கள் அவரை, மொச்சை, கம்பு எல்லாமே நீங்கள் எது பண்ணீங்கனாலும் ஒற்றைப்படையில் பண்ணணுங்க. அடுத்தது வந்துட்டு நீங்கள் வந்து நகைகளையும் பணமும் நம்ம வந்து வைக்கணுங்க. வெத்தலை பாக்கு, எலுமிச்சம்பழத்தோட மங்களகரமானதுங்க. நம்ம மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் நம்ம வந்து வைக்கணுங்க. ஸோ இப்போ இது வந்து நான் யூஸ்வலாக வந்து பார்த்தீங்கன்னா வலம்புரி சங்கில் பண்ணதில்லை. இந்த தடவை வந்து நான் வலம்புரி சங்கில் வந்து நகைகளையும் பணத்தையும் வச்சுருக்கேங்க. இந்த பணத்தை வந்து நான் வந்து செலவு செய்ய மாட்டேங்க.
அடுத்த வருஷம் வரைக்கும்
ஒரு மேஜை மீது அனைத்து தட்டுகளையும் வச்சுட்டுங்க. நம்ம முகம் பார்க்குற கண்ணாடியும் வச்சுட்டுங்க. நம்ம இதில் வந்து நைட்டு படுத்துடணுங்க. அதுக்கப்புறம் காலையில் இப்போ நம்ம முழிச்சதுக்கப்புறம் வந்துட்டு இந்த
ஸோ ஒவ்வொருத்தரும் எந்திரிச்சு வந்துட்டு
சித்திரக்கனி கண்ணாடியில் காணணுங்க.
தட்டுகளை கொண்டு போய் பூஜை ரூமில் நம்ம வச்சுக்கலாங்க. நம்ம அன்றாட வேலைகளை பார்த்துக்கலாங்க. ஆக்சுவலாக சித்திரக்கனி நம்ம பார்க்கறதுனால நமக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாகவும் அந்த சித்திரை, இந்த சித்திரை ஒன்றுலேருந்து அடுத்த சித்திரை ஒன்று வரைக்கும் நம்ம மகிழ்ச்சியாகவும் ரொம்ப கெட்ட விஷயங்கள் நடக்காமையும் செல்வ வளத்தோடையும் நிம்மதியோடையும் சந்தோஷத்தோடையும் நம்ம எல்லாத்தோடையும் ஒன்றா ரொம்ப குதூகலமாக இருப்போம் அப்படிங்கிறதுக்காக தாங்க இது நம்ம பண்ணுறோம். ஸோ நீங்களும் எல்லாரும் மகிழ்ச்சி அடைவீங்க இந்த மாதிரி பண்ணி அப்படின்னு சொல்லி முடிக்கிறேங்க. வணக்கங்க.